வணக்கம் நண்பர்களே. இந்த கனெக்டிங் ட்ரெயின்ஸ் அந்த நிகழ்ச்சியை பார்த்து இந்த சீரடி அப்புறம் வந்து கயா, புத்தகயா இந்த மாதிரி போகிற ட்ரெயின்கள்லாம் அதை பார்த்துட்டு நண்பர்கள் சிலர் வந்து பத்ராச்சலம் அப்படிங்கிற ஊருக்கு நாங்கள் எப்படி போகிறது அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லை, இந்த பத்ராச்சலம் அப்படிங்கிற ஊருக்கு எப்படி போகணுங்கிற ஒரு சந்தேகம் தமிழ்நாட்டில் உள்ள பல பேருக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்கான ஒரு ஹெல்ப் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் அதை பற்றி பேச போகிறோம். இந்த பத்ராச்சலம் எப்படி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த andra predesh அங்கே இருக்குது. இது குறிப்பாக எந்த இடத்துல லொக்கேஷன்ல இருக்குன்னா, இந்த விஜயவாடால இருந்து பார்த்தீங்கன்னா மலை வந்துடும். அந்த பக்கம் மலை, இந்த இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையுடைய இது வந்துடும். ஸோ அதனால அந்த விழா vijiyawada வந்து பாதை பிரிஞ்சு தனியாக போகும். எங்க ஹவுராக்கு ஒரு ரூட்டு தனியாக போகும். அப்புறம் அப்படியே இங்கே warangal வழியா அப்படியே டெல்லிக்கு ஒரு ரூட்டு தனியாக பிரிஞ்சு போயிடும். இப்போ இந்த பத்ராச்சலம் அப்படிங்கிற ஊருக்கு ஊர்ல ரயில்வே ஸ்டேஷன் இருக்கான்னா bhadrachalam road அப்படின்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. ஸோ அந்த ஸ்டேஷன்ல இருந்தே ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் தள்ளி தான் நீங்க அந்த கோயிலுக்கு போக வேண்டியிருக்கும். இருந்தாலும் பத்ராச்சலம் அப்படிங்கிற ஊருக்கு போறதுக்கு nearest railway station Bhadrachalam road. சரி, இந்த bhadrachalam ரோடுக்கு ட்ரெயின்ல தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா அதுக்கு நீங்க போக வேண்டிய ஸ்டேஷன் warangal. அதாவது இந்த தெலுங்கானா பக்கத்துல இருக்கக்கூடிய warangal அப்படிங்கிற ஸ்டேஷன் தான் நீங்க போகணும். இந்த வராங்கலுக்கு நிறைய ட்ரெயின் இருக்குது. அதாவது சென்னையில இருந்து டெல்லி ரூட்ல போகக்கூடிய எல்லா ட்ரெயின்களுமே warangal வழியே தான் போகும். அதாவது விஜயவாடாவுக்கு அடுத்தது வந்து கம்மம் அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டேஷன் வரும். கம்மம்க்கு அப்புறம் வந்து warangal ஸ்டேஷன் தான் வரும். ஸோ இந்த warangal ஸ்டேஷன்ல இருந்து டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் இந்த bhadrachalam road அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு வண்டி இருக்கு. அது இங்க ஸ்கிரீன்ல காட்டுறோம் பாருங்க. அது எந்தெந்த டயத்துல இருக்குங்கிறது வந்து அந்த ஸ்கிரீன்ல வருது பாருங்க. ஸோ இந்த ட்ரெயின்களை இந்த டயத்துல பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வாராங்கல்ல நீங்க இறங்கணும். அதுதான் நான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அது ட்ரெயின்ல தான் போகணும்னு விரும்புறவங்க இந்த இந்த டைட்டிலில் காட்டக்கூடிய இந்த ட்ரெயின்களை நீங்க கவனிச்சுங்க. ஒருவேளை இந்த டைம் என்ன சார் சரியா வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த பத்ராச்சலம் அப்படிங்கிற ஊருக்கு போறதுக்கு ஆந்திர andra predesh தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பஸ்ஸுக்கு எந்த கவலையும் கிடையாது. எல்லா இடங்கள்ல இருந்து பஸ் பஸ் போக்குவரத்து தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலா, இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டோட அதிகமாகவே இருக்கு. நீங்க vijiyawada ஸ்டேஷன்ல இறங்குனாங்கன்னா அங்கே இருந்து நேரா பத்ராச்சலத்துக்கு பஸ் கிடைக்கும்.
ஒருவேளை அதுக்கு அடுத்தால விஜயவாடாவுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா warangal ரூட்ல போகக்கூடாது. பஸ்ஸில் போறதா இருந்தால் நீங்க போக வேண்டிய ரூட் vijiyawada, அல்லது அதுக்கு அடுத்தால வந்து ellur அப்படின்னு ஒரு ஊர் வரும். ellur அப்படின்னு அந்த ஊர்ல இறங்கினாலும் அங்கே இருந்து பஸ் இருக்கும். அல்லது அதுக்கு அடுத்தால rajamundhiri அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. ஸோ நீங்க vijiyawada, ellur, rajamundhiri இந்த மூன்று ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன்களுமே பத்ராச்சலத்துக்கு ஓரளவுக்கு பக்கம். ஆனால் என்ன, எப்படியும் ஒரு மூணுல இருந்து ஒரு நாலு மணி நேரம் அளவுக்கு நீங்க பஸ்ஸில் போக வேண்டியிருக்கும். ஸோ நீங்க பஸ்ஸில் போறது முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னா இந்த மூன்று ஸ்டேஷன்ல ஏதாவது ஒன்று இறங்குங்க.
andra predesh, தெலுங்கானா சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். ஸோ அந்த வீடியோக்களை பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அது சம்மந்தப்பட்ட லிங்க் கொடுத்துருக்குறேன். ஸோ அதில் போய் பார்க்க விரும்புகிறவங்க பார்த்துக்கலாம்.
இல்லை கம்ப்ளீட்டாக ட்ரெயினில் போய் தான் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா warangal இறங்கி நான் சொல்கிற அந்த சீனில் காட்டின அந்த டைம் உங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா நீங்கள் நேரா bhadrachalam ரோட்டுக்கு போய் இறங்கி உங்கள் தரிசனத்தை முடிச்சு நல்லபடியாக வரலாம். என்ன நண்பர்களே, இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குன்னு நம்புறேன். மீண்டும் இதே போன்ற ஒரு அடுத்து ஒரு கனெக்டிங் ட்ரெயின்ஸ் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.